Nallangudi காலாத்தினா முத்தையா சேர்வை வெற்றி கோப்பை. பாரனூர் மனோகரன் காரைக்குடி கருப்பணன் சேர்வா. இப்படி தம்பி வாயா, எல்லாரும் ரெடியா? பாரனூர் மனோகரன் குமார் அவனியாபுரம். Karaikudi Boomi Bala finance Kanathankadu living sir வெற்றி கோப்பை. நல்லாங்குடி அப்படியே வச்சிருங்க. நல்லாங்குடி காலாத்தின முத்தையா சேர்வா. பாரனூர் மனோகரன்
அடுத்து எடுத்துருவோம்.
காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரத்தினியாசிரி.
எடுத்துக்க, அப்படியே பைய எடுத்துக்கிறா, பைய எடுத்து வைக்க.
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நெய்வாசல் ஏ
அடுத்து வாங்கிட்டு மாப்பிள்ள, நீங்க வாங்கிட்டு வாங்க. மாப்பிள்ளை
தட்டை கொடுத்துருவோம் தம்பி. கல்லல் சங்கையாச்சார் நினைவாக இப்போ கருணை ஓட்டமாடா நீங்க. கோட்டநத்தம்பட்டி வேங்கைப்பட்டி சுப்பையா நினைவாக சிவபாலன் தூத்துக்குடி மாவட்டம்.
கிளி குடியா வாயா.
வாடா ஆனந்த், ஆனந்த் மேனேஜர் ஆனந்த்.
மாப்பிள்ள நீங்க வாங்கிட்டு வாங்க. ஆனந்தன் மேனேஜரா?
கூத்தார் சாத்தர் பள்ளத்தூர் கலிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடியை சேர்ந்த
வாடா இங்கிட்டு வாடா, குடுறா.
விருதுநகர் மாவட்டம் ஐயம்பட்டி ஆஞ்சநேயர் துணை ஈழக்குடிப்பட்டி.
இங்கிட்டு வாங்க.
தம்பி நீ ஈழக்குடிப்பட்டியா?
பையோட எடுத்துக்கிறா தம்பியா. நீங்க கொடுங்க மாப்பிள்ள, எடுத்துங்க. இந்தா இங்க
மோகன் சாமிக்குமார்.
மாப்பிள்ள நடுமாறு மாலை எடுத்துருவாங்க.
மோகன் சாமிக்குமார் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
இந்த ஒரு
புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார்புரம்
ஓட்ட விடு, ஓட்ட விடு. பெரிய மாடு தான் மாப்பிள்ள, நாலு முட்டை.
வல்லநாடு பாலக்கட்ட நண்பர்கள்.
நீ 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 பெரிய மாடு தான் நாலு. மாலை இங்க இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே எஸ் ஆர் ராமையா நினைவாக பழைய ஆளுநர்.
வைடா, அந்த இருக்குடா. நோ நோ நோ
ஒண்ணுங்க அண்ணா, வேட்டி துண்டு இருக்கு, கட்ட சொல்லுங்க.
எல்லாரும் துண்டு மாலை கட்டியிருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் Pudukkottai K S R Ramaiah. Madurai மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி தெற்குப்பட்டி பேருமல்ல.
வை வை வை.
எல்லாரும் துண்டு மாலை கட்டி.
அப்பதான் தெரியும், அது தெரியாது. மாட்டுக்கார மாட்டுக்கார போயிடுவாங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஒன்றை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற கிங்கு சர்பார் வாரிக்குரு கழனிவாசல் அவர்கள் இருந்தால் வருவார்கள் கொண்டிருக்கிறார் கணேசன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல என்றாலும் முப்பதாயிரத்தி ஒன்று கிங்கு பார் உரிமையாளர் சார்பாக. தம்பி காரைக்குடி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி குடும்பத்தார்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார். காரைக்குடி கருப்பணன் சேர்வை பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நினைவாக வாரி குரூப் சார்பாக முதல் பரிசு ஒன்றல்ல என்று முப்பதாயிரத்தி ஒன்று பெருமையோடு வழங்குகிறார்.
திரும்பிங்க திரும்பிங்க
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
திரும்பிங்க.
இங்க பாருங்க, போட்டோவை பாருங்க, போட்டோவை பாருங்க. அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அழகர் நினைவாக பரிசு தொகை வாரி குரூப் கழனிவாசல் கிங் பிஷர் பார் உரிமையாளர் சார்பாக வழங்குகிறார். காரைக்குடி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அவரது குடும்பத்தார்கள் சார்பாக கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார். தம்பி யாருப்பா கொடிப்பரிசு? புதுக்கோட்டை மாவட்டம் பெருப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக கலை ஆலோசனை. வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் காரைக்குடி சேர்ந்த கருப்பணன் சேர்வை நினைவாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அவரது குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். தம்பிக்கு வேண்டாம். பிரியா பேக்கரி உரிமை கார்னர் பேக்கரி உரிமையாளர் பிரியா செல்வம் அவர்கள் வழங்குகிறார். சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன் சார். வெற்றி கோப்பை ஜாம்பவான் காரைக்குடியை சேர்ந்த கருப்பணன் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை. காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக காரைக்குடியை சேர்ந்த பந்தயமாட்டினுடைய ஜாம்பவான் கருப்பணன் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கீழத்தெரு அவர்கள் நான்காவது பரிசு வழங்குகிறார்கள். மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாஸ்ரீ மதுரை மாவட்டம் தெற்கு தெரு பிரேம்பதா
கப்பு கொடுங்க, கப்பு.
தெற்குப்பட்டி பிரேம்பதா. மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக கருப்பட்டி சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக காரைக்குடியினுடைய கருப்பணன் சேர்வை நினைவாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பது காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவு குடும்பத்தார்கள். வழங்கும் நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயம் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார். காரைக்குடி நகர் கருப்பணன் சேர்வை நினைவாக அவரது குடும்பத்தார்கள் சுப்பிரமணிய பாண்டியன் கார்த்திக் கார்த்திக் கோபால் அவர்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார். மேலும் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பார். அவர்கள் சார்பாக பழனியப்பன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். மாரியப்பன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் ஆராயி அம்மாள் நினைவாக வெற்றி கோப்பை வழங்குகிறார். அவனியாபுரம் வழங்கி சிறப்பிக்கிறார். அவனியாபுரம் கே ஆர் மோகன் சாமிக்குமார், அகிலாங்குடி மலைசாமி கோனா.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி குமார்.
ஒரு ஒயிட் கவர் கொடு.
மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர்கள் ஆராயி அம்மாள் நினைவாக மாரியப்பன் குடும்பத்தார்கள் கழனிவாசா எம் ஆராயி அம்மாள் நினைவாக மாரியப்பன் குடும்பத்தார்கள் silver work Kalanivasal L C R silver work வெள்ளிப்பற்றி உரிமையாளர். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடி மணி. மேலும் எம் ராம ஆராயி அம்மாள் நினைவாக எம் மாரியப்பன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார். வழங்குவோர் திரு ஓட்டி வந்த சாரதி செந்தில். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல எட்டாயிரத்தி ஒன்று பெருமையோடு வழங்குவோர் திரு மெய்யப்ப கோனார் குடும்பத்தார்கள் சுப்பிரமணியன் திரு குமார். புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தக்குறிச்சி. மேலும் வெற்றி கோப்பை ஆராயி அம்மாள் நினைவாக மாரியப்பன் குடும்பத்தார்கள் கோங்கை ராமையா நினைவாக எஸ் பி பிரபா. அந்த மாட்டிற்கு கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் மினிப்பிரியா மிஸ் உரிமையாளர். அந்த மாட்டிற்கு பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் ராக்கப்பன் அம்பலம் கிருஷ்ணன் அம்பலம் நினைவாக அமராவதி வேலுக்கிருஷ்ணன் அம்பலம் ஐயா டிராவல்ஸ் உரிமையாளர். ஐயா டிராவல்ஸ் உரிமையாளர் ஐயா வளாகம் உரிமையாளர் ஏ சங்கரன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கினார். சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணனுடைய மாட்டிற்கு மெய்யப்ப கோனார் நினைவாக சங்கரன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் வெற்றி கோப்பை வழங்கினார்.
நான் தான் இல்லைங்க, பசங்க வர சொல்லு.
ஏ வலது பெறுபவர் வாழ்ற மாணிக்கத்தைச் சேர்ந்த குண்டா ஆனந்தன் அவர்கள்.
சுத்தி நில்லுங்கடா, அவர் ஒரு ஆள் தானே நிக்கிற, சுத்தி நில்லுங்கடா. நல்லா தள்ளி நின்னு, தள்ளி நின்னு, சுத்தி நில்லுங்கடா, லேசா கேப் போட்டு தள்ளி நின்னு.
மேலும் வெற்றி கோப்பை வழங்குவர் மெய்யப்ப கோனார் நினைவாக சங்கரன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் வெற்றி கோப்பை பரிசுகளை கழனிவாசல் நாட்டார் இளைஞர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்.
ஆ தள்ளி நின்னு. ஆ ஓகே ஓகே.
வெற்றி கோப்பை மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர்கள்
அண்ணே சிவானே கப்பு கொடுங்கண்ணே.
சிவானே சிவா நில்லுங்க.
மெய்யப்ப கோனார் நினைவாக சங்கரன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்.
வாங்கடா.
தர்ம சாஸ்தா ஐயனார்.
சரி வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி கோட்டையூரை சேர்ந்த அருண்.
ஏய் கேமரா பாரு, ஆறு மணி.
எப்ப மாட்டை மறைக்கிறீப்பா, காரி மாடு தெரியல.
தம்பி அதுக்குள்ள உள்ள வாடா.
ஆறு மணி உள்ள வாயா, நீ உள்ள வாயா.
அதுக்கு பயப்படுது பிள்ளைய.
ஓட்டாக்காட்டு மாடு தெரியலன்னு சொல்லணும்.
பயப்பட ஆறு மணி பயப்படுறேன். அந்த பய பேசாம இருக்கேன்.
நடந்து முடிஞ்ச சிறிய மாட்டு வண்டியப்பா. அந்த மாட்டிற்கு பரிசுகளை பந்தய கமிட்டியாளர் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்.
சவுந்தரபாண்டியன் கமல்.
மாப்பிள்ள கொடி பரிசு எடுத்துக்க.
அந்த பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு மணிகண்டன் அவர்களும் கமல் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார். அந்த சாரதி ஓட்டாக்கார தலையால சின்ன நல்லா இருங்க. சிடிவி ராஜா வாழ்க கோகுல் அவர்கள் கொடி பரிசு அவருடைய மாட்டிற்கு ஏழாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சார் சுந்தர் மனோஜ்குமார் அவர்களுக்கு எம்ஜிடி சிவா jallikattu பேரவை துணைத் தலைவர் அவர்கள் வழங்கி திரும்பிய கொடிப்பரிசு அப்படியே கொடுத்துருங்க. அப்ப கொடிப்பரிசு அப்படி கொடுத்துருங்க. கொடிப்பரிசு சிடிவி ராஜா கழனிவாசல் அவர்கள் கோகுல் ராகுல் அவர்கள் கொடிப்பரிசு வழங்குகிறார்கள். மாதேஷ் வெள்ளிப்பேட்டை நல்லா குத்து விளக்கு தார்கம்லாம் செய்வார். வெள்ளிப்பேட்டை மாட்டினுடைய உரிமை வெள்ளிப்பேட்டை சிவா அவர்கள் தாரகூர் மனோகரன் அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்கு வெற்றி கோப்பை எம் ஆராய் அம்மாள் நினைவாக மாரியப்பன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் பழனியப்பன் அவர்கள் வழங்குகிறார்கள். ஆராய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அப்ப இருக்க போப்ப கிருஷ்ண பிரசாத் தம்பலம் கழனிவாசல் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார். வெற்றி கோப்பை யாருக்கு அவருக்கு தானே. மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் ஆராய் அம்மாள் நினைவாக மாரியப்பன் குடும்பத்தார். ஆராய் அம்மாள் நினைவாக மாரியப்பன் குடும்பத்தார்கள் கழனிவாசல் வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள். அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுக்கு இதுதான் கப்பு. காரைக்குடி பூமி பாலா பைனான் காணத்தாழ்வார் லிவின்சா. எப்பா கப்பு உங்களுக்கு தானே, கப்பு உங்களுக்கு தானே, பேப்பர் கொடு. பேப்பர் பழனியப்பன் அவர்கள் வழங்குகிறார். காரைக்குடி பூமி பாலா பைனான்ஸ் காணத்தால் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பதவி இருந்த கமிட்டியினுடைய தலைவர் அவர்கள் அந்த பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார். மேலும் எம் மாரியப்பன் குடும்பத்தார்கள் கழனிவாசா பழனியப்பன் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்குகிறார். நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கீழி கேத்தான் சிவ சோழ சாமி சிவா வெள்ளி பெற்ற அவருடைய ஜாம்பவன் கருப்படன் சேர்வை நினைவாக வெள்ளி பெற்ற சிவா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வெள்ளி தார்கம்பு வெள்ளி குத்து விளக்கு எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்கப்படும். மேல மழையில வச்சு எல்லாத்தையும் அடியா, அப்பதான் நல்லா இருக்கு. பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார். பூஞ்சிட்டிலே முதலில் கொடி வாங்கிய சாரதி மதுரை மாவட்டம் கல்லந்திரையைச் சேர்ந்த சிவராமன் அவர்களுக்கு கொடிப்பரிசு வழங்கப்படுகிறது. அந்த கொடிப்பரிசுகளை பதினெட்டாம் குடி மணி அவர்கள் பெற்றுச் செல்கிறார். கல்லந்திரி சிவப்பிரபு மாட்டினுடைய உரிமையாளர். பரிசுகள் வெற்றி.
வா வா கமலா தம்பி. இல்ல இல்ல, அவர் போட்டப்ப நீ போடு. தப்புல போடா. ஆசைப்பட்ட போடா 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 போடு.
மாலை மாலை போடுங்க.
நீ போடு, நீ போடுற, நீ போடு. ஆசைப்படுற போடு, ஆசைப்படுற போடு. போய் நீ போடு.
போடுங்க போடுங்க.
ஆசைப்பட்ட போடுங்க. அதை போடு, அப்பா போடு.
இந்த மாலையை சாலையை போட்டு இங்க பாருங்க.
சாலை போடுப்பா, சாலை போடு, சாலை போடு.
மாலையை போட்டு மாலையை போட்டு மாமா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க, அண்ணைய பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மாமா இங்கே பாருங்க, மாமா மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கே பாரு. ரமேஷ் இங்கே பாரு. ஆ போடுங்க படிங்க.
நீங்க போடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்கே பாரு, இங்கே பாருங்கப்பா.
எல்லாம் நில்லுங்க.
போடுங்க, ஏ தூடுங்கப்பா.
இங்க திரும்ப, இங்க திரும்ப. ஓகே, நீங்க வாங்க.
சரி, அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, இளைஞர் வாங்க, நீங்கள் வாங்க, போடுங்க.
இது இளைஞர்கள் சார்பா.
அப்படியே அப்படியே
இங்க பாருங்கப்பா. பழனி பழனி பழனி, இங்க பாரு பழனி. இங்க பாரு பழனி, நீ போடு. இங்க பாரு பழனி.
மாமா ரமேஷ் மாமா, ரமேஷ் மாமா, சிவா வாங்க சிவா. மாமா காலாஞ்சி, மாமா காலாஞ்சி. இல்ல அந்த பையன், இல்ல அந்த பையன் வாங்க தம்பி.
வாங்க.
இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி
வா, வா, இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ரமேஷ்.
ஓட்டா கொடுத்து யாரும்.